அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவில் அன்பு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்மள பலரோட பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம அன்பு வைக்கக்கூடியவங்களோட அன்பு நமக்கு கிடைக்காம இருக்கிறது தான். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்மளால் சமாளிக்க முடியும். ஆனால் நம்ம ஒருத்தர் மேலே அன்பு வச்சுட்டோம், அந்த அன்பு அவங்கக்கிட்டேருந்து நமக்கு திரும்ப கிடைக்கல அப்படின்னா நம்மால் அதை தாங்கி கொள்ளவே முடியாது. இன்றைக்கு எல்லோருமே இந்த பிரச்சனையை நம்ம சந்திச்சுட்ருக்கோம். இன்னும் இதை பற்றி நிறைய வீடியோக்கள் போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்படிப்பட்ட நாம் விரும்பக்கூடிய நபரோட அன்பை நாம் அடையக்கூடிய ஒரு அழகான வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வஜீஃபா ரொம்ப சிறிய ஒரு வஜீஃபா தான், நம்ம எல்லோராலுமே செய்யக்கூடிய ஒரு வஜீஃபா தான். ஆனால் இதனுடைய பலன் என்ன அப்படின்னா, நீங்கள் யாரை நினச்சி ஓதுறீங்களோ அவங்களோட உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களை விட்டு பிரிய மாட்டாங்க. அந்த அளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வஜீஃபா தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் எதுக்காகெல்லாம் ஓதலாம் அப்படின்னா, கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, அல்லது பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில பிரச்சனை இருக்குது, இன்னும் இரத்த பந்த உறவுகளுக்கு இடையில பிரச்சனை இருக்குது, நாங்கள் நட்பாக இருக்கக்கூடியவங்க எங்கள் மேலே அன்பா இல்லை, இது போல் நீங்கள் எந்த ஒரு நபருக்காகவும் இந்த அமலை நீங்கள் செய்யலாம். இப்போ அந்த வஜீஃபா என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நீங்கள் ஒழு செஞ்சுக்கணும். இந்த அமலை நீங்கள் இரவு இஷாவுக்கு பிறகு தான் நீங்கள் செய்யணும். நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு ஆயத்துல் குர்சியை பதினோரு முறை நீங்கள் ஓதணும். அதற்கு பிறகு இன்னல்லாக அலா குல்லி ஷைன் கதீர் அப்படின்னு நானூற்றி முப்பத்தி ஐந்து முறை ஓதணும். அதற்கு பிறகு நீங்கள் எந்த நபரோட அன்பை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நபரோட பெயரை சொல்லி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யணும். அவ்வளோதான். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. மூன்று நாட்களுக்குள்ளேயே நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஏன்னா இந்த ஒரு அமலை நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். இந்த ஒரு திக்ரு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு திக்ரு. இதனுடைய அர்த்தமே என்ன அப்படின்னா, நிச்சயமாக அல்லாஹ் தாலா தான் அனைத்து பொருட்களின் மீதும் அனைத்து வஸ்துக்களின் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் புகழ்ந்து நம்ம துஆ கேட்குறோம். கண்டிப்பாக நமது துஆவை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இந்த ஒரு திக்ரை நீங்கள் எதற்காக யாரை நினைத்து நீங்கள் ஓதினாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் அன்புக்காக மட்டும்தான் இந்த வஜீஃபாவை நீங்கள் செய்யணும்னு கிடையாது. கண்டிப்பாக உங்களுடைய துஆ கபூல் ஆகணும் அப்படின்னும் நீங்கள் செய்யலாம். அல்லது ஏதாவது ஒரு பொருள் மேலே உங்களுக்கு ஆசை இருக்குது, அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கணும், ரொம்ப நாளாக அதை விரும்புகிறீங்க, அது உங்ககிட்ட கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னாலும் நீங்கள் செய்யலாம். எந்த விஷயத்துக்காக நீங்கள் செஞ்சாலும் நிச்சயமாக மாற்றம் தரக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பலன் தரக்கூடிய ஒரு அமலை, மாற்றம் தரக்கூடிய ஒரு அமலை நாம் விரும்பக்கூடிய நபரோட அன்பை அடையக்கூடிய இந்த அழகான வஜீஃபாவை நாம் அனைவரும் அன்றாடம் செய்து நாம் விரும்பக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.